ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா முத்து முஹம்மது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அடியொற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், மேலும் குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. இன்றைய பெண்கள் சூழ்நிலையின் காரணமாக வழிகெடுகிறார்கள். அதற்கு முன் உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகளான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு 3 நாளாக பட்டினியாக இருந்தார்கள் வருமானம் காரணத்தினால். அப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு பசி தாங்க முடியாமல் அவர்கள்ட்ட இருக்க உயர்ந்த ஒரு ஆடையை எடுத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்து இதை விற்று ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த துணியை எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. அந்த 6 கிராமுக்கு வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு வரப்ப ஏழைங்க பார்த்து அந்த காசை அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, காசு இருக்கான்ட்டு. அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அந்த 6 கிராமை கொடுத்துட்டாங்க. அப்போ வரப்போ ஒருத்தர் ஒட்டகத்தை எடுத்துட்டு வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு இதை வாங்கிக்கிறியான்னு கேட்குறப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு. அலி ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, சரி நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன், அப்புறம் வந்து காசு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டகத்தை அலி ரலியல்லாஹு அன்ஹு வாங்கிட்டு வந்துடுறாங்க. வாங்கிட்டு போகிற வழியில ஒருத்தர் வந்து இந்த ஒட்டகத்தை நான் வாங்கிக்கிறேன் எவ்வளோன்னு கேட்டப்ப, நான் இதை 100 கிராமுக்கு வாங்கினேன், நீ எவ்வளோக்கு வாங்கிக்கிறேன்னு கேட்டப்ப 160 கிராமுக்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ சரின்னு சொல்லிட்டு 160 கிராம் வாங்கிட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஒட்டகம் வாங்கினவர்கிட்ட போய் 100 கிராம் கொடுத்துட்டு மீதி 60 கிராம் எடுத்துட்டு போய் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கொடுத்துட்டாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, நான் கொடுத்த ஆடைக்கு இவ்வளோ காசு வராது. அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, ஆமாம் நீ கொடுத்த ஆடைக்கு 6 கிராம் தான் வந்துச்சு, அதை வந்து நான் ஏழைகளுக்கு கொடுத்துட்டேன். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க, அந்த ஒட்டகத்தை கொடுத்தவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அந்த ஒட்டகத்தை வாங்கினவர் மீகாத் அலைஹிஸ்ஸலாம்.
அப்ப ஒரு வறுமையின் காரணமாக அல்லாஹ்வே உதவி செய்திருக்கார் என்று சொல்றாங்க. அடுத்ததாக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு அடிமையும் கடை வீதிக்கு போறாங்க. போறப்போ ஒரு சின்ன பொண்ணு பிச்சை எடுத்திருக்கிறத பார்த்து ரொம்ப வருத்தப்படுறாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. இப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு வந்து அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடை வீதியிலேருந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு நிறைய பொருட்கள் வாங்கிட்டு வராங்க. அந்த பொருட்கள் அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்றாங்க. அதை பார்த்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சந்தோஷப்பட்டாங்க. அடுத்து இந்த பெண் அடுத்து இந்த இன்றைய பெண்கள் அந்நிய ஆண்களை விருப்பப்படுறது தன் தாய் தந்தையை நேசிக்க மாட்டேங்கிறார்கள். உதாரணமாக சொல்லணும்னா ஒரு போறப்ப மதீனாக்கு முன்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் குழி தோண்டிட்டு இருக்காங்க. அப்ப சஹாபாக்களுக்கு சரியான பசி. அப்ப சஹாபாக்கள் வயிற்றுல ஒரு கல்லை கட்டிக்கிட்டு குழி தோண்டிட்டு இருக்காங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியான பசினால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு கல்லை கட்டிட்டு வயிற்றுல குழி தோண்டிட்டு இருக்காங்க. அதை பார்த்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா போய் எங்கேயாவது சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க போர்லேயே போய். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ போய் ஏன் இங்க வந்த அப்படின்னு கேட்டு, அப்ப நீங்க சாப்பாடு சாப்பிட்டாதான் நான் போவேன் அப்படின்னு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த சாப்பாடை கொஞ்சம் சாப்பிட்டு மீதி சஹாபாக்களுக்கெல்லாம் கொடுத்துறாங்க. அப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா எவ்வளவு தான் தந்தை மேல பிரிய வச்சிருக்காங்க சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். வரும் காலத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நற்குணத்தை நாம் பின்பற்ற பாக்கியம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.